ஆண்டி போகாதீங்க, ஆண்டி போகாதீங்க, ஆண்டி போகாதீங்க, ஆண்டி நில்லுங்க, நானும் வரேன். ஆண்டி என்னை விட்டு போகாதீங்க, ஆண்டி நில்லுங்க, ஆண்டி நானும் வரேன். ஆண்டி போகாதீங்க, ஆண்டி நில்லுங்க, ஆண்டி நில்லுங்க.
ஐயோ
சோபா,
சோபா சோபா, நல்ல காலம், அடி ஒண்ணும் படலைங்க.
சரியான பரிசு கொடுத்துட்டேன் சீதா, சரியான பரிசு கொடுத்துட்டேன். உன் உயிரை காப்பாத்துனதுக்கு இப்ப என் உயிரை பறிக்க முடிவு பண்ணிட்டே இல்ல?
ஐயோ சத்தியமா அப்படி எதுவும் இல்லைங்க.
வாய மூடு. நீ ஒரு பொம்பளையா? தாய் இல்லாத சோபாவுக்கு நீ தாயா இருப்பேன்னு வந்து வரவழைச்ச. ஆனா அவளுக்கு நீ யமனா மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கல.
மிஸ்டர் மனோகர் பிளீஸ், தயவு செஞ்சு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நான் தெரியாம தவறு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க பிளீஸ்.
உன் மேல இருக்க ஆசையில என் குழந்தை ஆசையோட உன்கிட்ட ஓடி வந்தா. ஆனா நீ என் மேல இருக்க ஆத்திரத்துல அது உதாசீனம் பண்ணிட்ட. என்ன கொலைகாரன் சொல்றியே, இப்ப நீ செஞ்ச காரியத்துக்கு என்ன பேர்?
சோபா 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 சோபா, என்ன பாருமா, ஆண்டி பாருமா. I'm very sorry. Shobha aunty பாருமா, சோபா ஆண்டி பாருமா.
ஆண்டி என்னை விட்டு போக மாட்டீங்களே?
போக மாட்டேமா, மாட்டேன்.
பிராமிஸா?
பிராமிஸ். உன்னை விட்டு மாத்திரம் இல்ல, இந்த வீட்டை விட்டு நான் போவே மாட்டேன். என்னமோ தெரியலம்மா, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது. இனி எந்த காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். தூங்குமா, ஆண்டி மடியிலே படுத்து தூங்கு.
வாங்க ஆண்டி வாங்க.
சோபா, நான் இங்கெல்லாம் வரலாமா?
நான் ஒரு புது இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன்.
ஆமா, இவ்வளவு நாள் நான் இந்த வீட்டுல இருந்திருக்கிறேனே, இந்த இடத்துல நீ ஏன் என்ன கூட்டிட்டு வரல?
ஆண்டி இதுதான் எங்க மம்மி போட்டோ.
உங்க அம்மா ரொம்ப அழகா இருக்காங்க.
ஆண்டி, இது எங்க மம்மியோட புடவை. இத உடுத்துனீங்கன்னா அழகா இருப்பீங்க.
இப்ப வேண்டாம், இந்த மாசம் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் இதே மாதிரி புடவை வாங்கி ஆண்டி கட்டிக்கிறேன்.
இப்பவே இந்த புடவைய கட்டிக்கணும்.
இத பாருமா, மம்மி புடவை ஆண்டி கட்டிக்கிறது தப்பு.
தப்பில்ல, கட்டிக்கங்க.
சீதாமா, குழந்தைக்காக நாம எதையும் செய்யலாம், தப்பு இல்ல. மேலும் தாயை பிரிஞ்சிருக்கிற இந்த குழந்தை உன்னை தன்னோட தாய் ஸ்தானத்துல வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுது. அது ஆசையை நிறைவேற்றுறதாமா முறை. கட்டிக்கம்மா.
சோபா கண்ணு, நீ போய் உன் ரூம்ல இரு, ஆண்டி புடவை மாத்திட்டு வரேன்.
வாமா வா, ஓடியா.
I am very sorry. உங்க மக சோபா தான் இந்த நகையெல்லாம் போட்டுக்க இந்த புடவை கட்டிக்க நான் வற்புறுத்தினா, அதுக்காக நான் செஞ்சேன். நான் தப்பு பண்ணிருந்தேன்னு என்ன மன்னிச்சிருங்க.
நோ, தப்பே இல்லை சீதா. நீ இந்த புடவை கட்டினது என் குமுதாவை எதிரில் வந்து நின்ன மாதிரி இருந்தது.
உங்க ஏமாற்றத்துக்கு நான் காரணமாயிட்டேனா என்ன மன்னிச்சிருங்க.
நோ நோ, அது ஏமாற்றமே இல்லை, எதிர்பாராத ஒரு இன்பம். அந்த ஒரு நிமிஷம் இன்பத்துக்காக நான் உனக்கு thanks சொல்லணும்.
மனைவி மேல இவ்வளவு உயிர் வச்சிருக்கிறீங்களே, ச்சே, உங்க கூட சேர்ந்து வாழறதுக்கு அவளுக்கு கொடுத்து வைக்கிறீங்க.
நோ, நான் தான் கொடுத்து வைக்கல. சீதா, கடவுள்னு ஒருத்தன் இருக்கானே, அவனுக்கு நல்ல வாழ்றவளை பார்த்தாலே பிடிக்கும். He's a sadist.
இத பாருங்க, ஏன் இப்படி அளவுக்கு மீறி குடிக்கிறீங்க? உங்க குமுதாவை மறக்கணுங்கிறதுக்காகவா?
மறக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான். மறைஞ்சு போன குமுதாவை மானசிகமா பார்க்கறதுக்கு இது எனக்கு ரொம்ப உதவியா இருக்கு. பிளீஸ்.
இந்த மாதிரி எல்லாம் நீங்க நடந்துக்கிறதுனாலதான் உங்களை எல்லாரும் பொல்லாதவர்னு சொல்றாங்க.
எஸ், நான் பொல்லாதவன் தான்.
சோபா, இன்னும் படுத்துக்கலையாமா? வா போய் தூங்கலாம்.
நான் படுத்துக்கிறேன் டாடி. ஏன் உங்க கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அதாம்மா என் கண்ணுல தூசி பட்டுடுச்சு.
நீங்க போய் சொல்றீங்க, நான் சொல்லட்டுமா? நீங்க அம்மாவை நினைச்சுக்கிட்டீங்க.
சோபா, ஒவ்வொரு நாளும் உங்க அம்மா கிட்டே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஆனா உன்னை தனியா விட்டுட்டு போறதுக்கு என்னால முடியலம்மா.
இப்பதான் ஆண்டி வந்தாச்சே, நீங்க அம்மா கிட்டே போங்கப்பா.
சோபா, நேரமாச்சு, போய் படுத்துக்கமா.
Good night aunty, good night daddy.
வா, நீ போய் படுத்துக்க, ஆண்டி பின்னாடியே வரேன்.
சீதா, என் குழந்தையே என்னை ஒளி அனுப்பி வச்சுட்டா. இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க? உங்களை எங்கேயும் அனுப்பி வைக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை.
என்ன சொல்ற?
இளமை, சொத்து, சுகம், அறிவு, ஆரோக்கியம் இத்தனை இருந்தும் என்னைக்கோ இறந்து போன மனைவிக்காக இன்னும் ஏங்கிட்டு இருக்கீங்களே. இப்படிப்பட்ட புருஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு பொண்ணு கொடுத்து வைக்கணுங்க. அன்பையும் பாசத்தையும் அளவில்லாம கொடுக்கிற தகப்பன் எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்குங்களா? அள்ளி அள்ளி கொடுக்கறதுலயே ஆனந்தப்படுற முதலாளி எத்தனை வேலைக்காரங்களுக்கு இருக்க முடியும்? நான் சொல்றத நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை இழக்கிறதுக்கு யாருமே தயாரா இல்லை. Good night.
Madam, telegram.
அப்பா அப்பா, இங்க பாருங்க அப்பா.
என்னம்மா? அண்ணாக்கு என்னம்மா?
இறந்து போயிட்டாருப்பா.
Kumudha, ஒரே நாள்ல அண்ணனையும் அப்பாவையும் இழந்துட்டேன். உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மனசை தேத்திக்கோ. குமுதா, குமுதா, என்னமாச்சு?
மனோ,
என்னாச்சு?
சந்துரு,
சந்துரு,
சந்துரு என்ன அப்பனால கலங்கப்படுத்தப்பட்டனா இனிமே இந்த உலகத்துல இருக்க கூடாது. மனோ, என்ன மன்னிச்சிடுங்க மனோ. விஷம் சாப்பிட்டுட்டு மனோ.
குமுதா, குமுது, குமுது, நீ என்னை விட்டு பிரியக்கூடாது. நான் உன்னை பிரிய விடவும் மாட்டேன். இப்போ போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
வேண்டாங்க, வேண்டாம். சாகுற இந்த கடைசி நேரத்துல உங்க மடியில உயிரை விடணும்னு ஆசைப்படுறேன்.
இல்ல குமுதா, நம்மளை பிரிக்கிற சக்தி அந்த சாவு கூட கிடையாது.
பிளீஸ்.
மிச்சம் இருக்கிற விஷயத்தை சாப்பிட்டு நானும் கூட வந்துடுறேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களோட கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நூறு வருஷம் வாழ்ந்த சுகத்தோட போறேன். நம்மளோட ஆழமான அன்புக்கு அழகான காணிக்கைதான் சோபா. அவளுக்காகவாவது நீங்க வாழ்ந்தே தீரணும். மனு, மனு.
இன்ஸ்பெக்டர், இந்த பிஸ்டலை தான் சுட்டேன். இன்ஸ்பெக்டர், நான் கொலைகாரன் சொல்லிக்கிறதுக்கு அவமானம் படல, பெருமைப்படுறேன். என் குமுதாவை இந்த உலகத்தை விட்டு அனுப்புறவனே நான் இந்த உலகத்தை விட்டு அனுப்புனேன். I am happy. I am very very happy.
மனோகர், என்ன உங்களுக்கு தெரியாது? இறந்து போன உங்க மனைவி குமுதாவோட கூட பிறந்தவன் நான். யுத்தத்துல நான் இறந்து போயிட்டதா வந்த செய்தி தவறானது. யுத்தத்துல காலத்தான் இழந்த. என் குடும்பத்தை பார்க்க வந்தப்போ என் தாய் மாமன் சந்துரு நீங்க குமுதாவை கெடுத்துட்டதாகவும் அதனால அவளும் உங்க அப்பாவும் தற்கொலை பண்ணிக்கிட்டதாகவும் பொய்யான தகவலை சொன்னான். அதை கேட்டதும் உங்களை சுட்டு பசிக்கிடணும்னு பல தடவைகள் முயற்சி பண்ணேன். ஆனா என் தங்கையோட ஆத்மா உங்களுக்கு காவலா இருந்து உங்களை காப்பாத்திடுச்சு. மனோகர், என்னை மன்னிச்சிடுங்க மனோகர்.
இனிமே நீங்க எங்கேயும் போக வேண்டாம். இது உங்க வீடு, இங்கேயே தங்கலாம். சீதா, இவங்களை பத்திரமா காப்பாற்ற வேண்டியது
என்னோட கடமை.